வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு நாலு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ அப்படிங்கிறது முதல் டாபிக். தமிழக பாஜக மாநில தலைவர் சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் பள்ளி மாணவர்கள் மரத்தடியில் உட்காந்து கிளாஸ் கவனிக்கிற மாதிரி ஒரு வீடியோங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, சுவர் இல்லை, கூரை இல்லை, போதிய ஆசிரியர்கள் இல்லை, மரத்தடியில் கல்வி, இதுதான் தமிழக பள்ளி கல்வித்துறையுடைய லட்சணம். இது எங்க தெரியுமா நடந்திருக்கு? தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சொந்த மாவட்டத்தில் நடந்திருக்கு. திருச்சி மாவட்டம் பச்சை மலையில் உள்ள ராமநாதபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருந்த ஒரு ஸ்கூலை வந்து கட்டிடங்களை வந்து இடிச்சிட்டு புது கட்டிடம் வந்து கட்டி தருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆயிருச்சு, இன்னும் புதிய கட்டிடம் கட்டி தந்த மாதிரி தெரியல. அதனால தான் அந்த பள்ளி மாணவர்கள் எல்லாமே மரத்தடியில் அமர வைக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. இதுதான் பள்ளி கல்வித்துறையுடைய லட்சணம். தன்னுடைய மகனுடைய ரசிகர் மன்ற தலைவருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அதை தான் அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்றாரு. தன்னுடைய மகனுடைய ரசிகர் மன்ற தலைவருக்கு பதவி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருந்துச்சுன்னா ஸ்டாலின் அவர்கள் சினிமா துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி அதுக்கு அமைச்சராக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் தமிழக பள்ளி கல்வித்துறை டிபார்ட்மெண்ட்டை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கொடுக்கணும்? இந்த லட்சணத்தில் இருக்க டிபார்ட்மெண்ட் பாருங்க. தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட்ல எவ்வளவு நிதி தெரியுமா ஒதுக்கீடு செய்யப்படுது? நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த நிதியெல்லாம் எங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? சில நாட்களுக்கு முன்பாக ஒரு பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சிச்சு. திருப்பதி லட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த லட்டு செய்யக்கூடிய அந்த நெய்யில கலப்படம், மாட்டு கொழுப்பு கலந்த நெய் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா. சிபிஐ களமிறங்கி இந்த வழக்கை விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இப்ப என்ன தகவல்னா, சிபிஐ உடைய விசாரணையில முறைகேடுகள் உறுதி செய்யப்பட்ட காரணத்தினால நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தமிழகத்துல திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஏஆர் ஃபுட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துடைய உரிமையாளர் ராஜசேகரன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து அபூர்வா சாவுடா அப்படிங்கிற ஒருத்தர், இவர் யாரு? திருப்பதியில இருக்கக்கூடிய வைஷ்ணவி பால் பண்ணையுடைய தலைமை நிர்வாகி அபூர்வா சாவுடா, அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய போலே பாபா அப்படிங்கிற பால் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகள், டோட்டலா நான்கு பேர் வந்து இந்த கேஸ்ல வந்து சிபிஐ காவல்துறையினால வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொரு டிபேட் என்ன தெரியுமா? தமிழகத்துல திண்டுக்கல் ஏஆர் ஃபுட்ஸ் நிறுவனத்துடைய ஓனர் ராஜசேகரன் கைது செய்யப்பட்டிருக்காருல்ல, இந்த ராஜசேகரன் தான் பழனி தண்டாயுதபாணி கோயிலுடைய அறங்காவலராக வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நியமிக்கப்பட்டாரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை சார்பாக இந்த ராஜசேகரன் தான் பழனி கோவிலுடைய அறங்காவலராக நியமிக்கப்பட்டாரு. பாருங்க என்ன நடக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க ஹிந்து சமய அறநிலையத்துறையே தேவையில்லைங்கிறோம், கோவில்களை ஃப்ரீ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், கேம்பெயின் பண்ணுறோம் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையில் தண்டாயுதபாணி சுவாமி கோவில் இருக்குது பார்த்தீங்களா? கோவிலில் அர்ச்சகர்களுடைய தட்டில் நம்ம வந்து கற்பூரம் காட்டுவாங்க, அதை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம ஏதாவது தட்டில் காசு போடுவோம் தெரியுமா? அந்த காசை அர்ச்சகர்கள் எடுத்து போகக்கூடாது. அந்த காசை தட்டில் போடக்கூடிய காசை உடனடியாக கோவில் உண்டியலில் போடணும். அர்ச்சகர்கள் மீறி எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி சொல்லியிருக்காரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. எங்க மதுரையில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் இந்த சர்க்குலர் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அர்ச்சகர்கள் தட்டில் போடக்கூடிய பணத்தை உடனே உண்டியலில் போட்டணும், கையில் எடுத்துட்டு போகக்கூடாது, மீறி எடுத்துட்டு போனீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கடுமையான எதிர்ப்பு முன்வைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அர்ச்சகர்களுக்கு ப்ராப்பரான சேலரி வந்து கிடையாது. பக்தர்கள் தட்டில் போடக்கூடிய அந்த காணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அவங்க வந்து குடும்ப செலவு இதுக்கெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா முறையான ஒரு ப்ராப்பரான பேசிக் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சரி கோவில் உண்டியல்ல பக்தர்கள் போடக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, அது கோவில்களுக்கு ப்ராப்பராக போய் சேருதா? கோவிலுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பக்தர்கள் உண்டியல்ல பணம் போடுறாங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த உண்டியல் பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து வேற ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்கு அதை வந்து செலவு பண்ணுது. கோவில்களை நிர்வகிக்க கடவுளுக்கு தான் அது வந்து போய் சேரணும். ஆனால் உண்டியல்ல போடக்கூடிய பணம் கோவிலுக்கோ இல்லை கடவுளுக்கோ போய் அவ்வளவா சேர்றது கிடையாது அப்படின்னு தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு இந்து மக்கள்னால வந்து முன்வைக்கப்படுது. குறிப்பாக பாஜக இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ நீங்க வந்து திருச்செந்தூர் கோவில் எடுத்துக்கோங்க. திருச்செந்தூர் கோவிலில் எவ்வளவு பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் மேற்கொள்றாங்க, எவ்வளவோ பேர் உண்டியல்ல பணம் போடுறாங்க. ஆனால் என்ன, கோவிலுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கு? கடலில் குளிச்சுட்டு கிணத்துல குளிச்சுட்டு உடை மாற்றணும் அப்படின்னா ப்ராப்பரான உடை மாற்றக்கூடிய அறை இல்லை, டாய்லெட் ஃபெசிலிட்டி ப்ராப்பராக இல்லை. ஸோ இது மாதிரியான பேசிக்கான தேவைகளை இன்னும் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கோவில்களில் பூர்த்தி செய்ய வேண்டிய நிலைமை இருக்குது. அப்போ முதல்ல உண்டியலில் பக்தர்கள் போடக்கூடிய அந்த பணத்துக்கு அதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணுங்க, அதுக்கப்புறம் இது மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட ஒரு பெரிய டிபேட் நடக்குதுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.